முடிஞ்சா அவர் நீங்க போயிட்டு என்ன பண்ணுவார்?
எனவே இந்த இடத்தில் சிமெண்ட் தரைத்தளம் அமைத்து தர இம்மாமன்றம் தீர்மானிக்கவும். 2. நரசிம்மபுரம் வடக்கு தெற்கு பகுதியில் ஆண்கள் பொது கழிப்பிடம் இருந்தது. முன்மொழிவதாக உள்ள தீர்மானம். 15வது வார்டுக்குட்பட்ட முல்லை நகர் பகுதியில் சின்டெக்ஸ் டேங்க்ஸ் பழுதடைந்துள்ளதால் அதனை மாற்றி அமைத்து தருமாறும் மற்ற உள்ள தீர்மானம். 17வது வார்டு ராஜகுரு நகர் ஆரிய நகர் மேற்கு கரூர் டவுன் வார்டு 2 பிளாக் 37 TS number 1342/2018 படி வீட்டுமனை அங்கீகாரம் பெறப்பட்டு வீடுகள் கட்டியுள்ள சாலைகளுக்கு தார் சாலை மற்றும் மழைநீர் வடிகால் அமைத்து தர இம்மாமன்றம் தீர்மானிக்கவும்.
எங்க வார்டுல பாரதியார் நகர்ல குப்பை எடுத்து கிட்டத்தட்ட 15 நாள் ஆகுதுங்கக்கா. அதை கூப்பிட்டு ஏன் இவ்வளோ நாளா நான் பல டைம் கேட்டுட்டேன். எனக்கு வந்து என் வார்டுக்கு எவ்வளோ பேர் வந்து ஒர்க் பண்றாங்க லிஸ்ட் கொடுங்கன்னு. இன்ன வரைக்கும் அந்த லிஸ்ட் இல்லை. பழைய சிஹெச் இருந்தப்போ இந்த கேள்வி வந்து நான் கேட்டாச்சு. இன்ன வரைக்கும் எனக்கு லிஸ்ட்டும் வரலைங்கக்கா. இது வந்து அவங்களுக்கு கமிஷன் மேடமுக்கும் தெரியும். அவங்களே ஒரு டைம் கேட்டாங்க, லிஸ்ட் கொண்டு வாங்க, எல்லா வார்டோட லிஸ்ட்டும் கொண்டு வாங்க. என் முன்னாடி தான் சொன்னாங்க, எவ்வளோ ஒரு ஒரு வார்டுலையும் எவ்வளோ எவ்வளோ பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னு.
ஃபண்டிங்ல நம்மளுக்கு பிரச்சனை ஆகுது. ஸோ நம்ம வந்து கேபிட்டல் ஒர்க்கும் மக்களுக்கு தேவையான சின்ன சின்ன ஒர்க்குகளையும் செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா ஸ்கீம்ல வந்து பெரிய வந்து ஒரு சின்ன ஒர்க் பண்றதும் வந்து நம்ம ஜெனரல் ஃபண்ட்ல தான் பண்ணியாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். பட் கடந்த பல வருடங்களா வந்து அக்குமுலேட் ஆகி
முன்னாடி அந்த நீர் தண்ணி போய் கிட்டத்தட்ட கவுன்சிலரும் பார்த்தாச்சு, நீங்களும் பார்த்துட்டீங்க, சரவணகுமார் சார் பார்த்தாரு, ரவிச்சந்திரன் சார் பார்த்தாரு. நான் மாது சார்ட்ட கேட்டா ஒரு 10 லட்ச ரூபா தான் எனக்கு எஸ்டிமேட் ஆகும் போட்டு பாதாள சாக்கடை இணைப்புக்கு. இன்ன வரைக்கும் அந்த வேலை நடக்கவே இல்லை. இன்னைக்கு மழை பெஞ்சாலும் அந்த இடத்துல அவ்வளவு கடைகள் இருக்கு. மெயின் கோயம்புத்தூர் ரோடுங்கிறது கரூரோட முக்கிய பிரதான சாலை. அந்த இடத்துலயே நம்ம ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வேலை செய்ய முடியலன்னா அதுக்கு என்ன காரணம்? செய்ய முடியாதுங்களா இல்ல என்ன காரணம்? வாருங்க சார்.
எம்எல்ஏ ஃபண்டில் ப்ரொபோசல் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்கேன் மேடம்.
எவ்வளவு அமௌண்ட்? நாங்க முதலே கேட்டதா கொடுத்துருப்பாரு ஒரு அமைச்சர் கொடுத்துருப்பாரு. நீங்க வந்து இந்த 10 லட்ச ரூபா ஒர்க்கு பிரதான சாலை, அதுல செய்ய முடியல நான் கேட்கிறேன். எத்தனை வாட்டி அந்த ஒர்க்கை பார்த்துட்டீங்க
ஆக்சுவலாக அது ஹைவேஸ் ட்ரைனேஜ் மேடம் ஃபுல்லாக பிளாக் ஆயிடுச்சு. பாதாள சாக்கடை வந்து நம்ம இது வரைக்குமே கிடையாது.
சார்? டிரைனேஜ் அதுதான் இருந்தாலும் உபயோகப்படுத்துற மக்கள் நம்ம மக்களுங்க சார்.
அதான் மேடம் எம்எல்ஏ
அதாவது ஹைவேஸ் கவர்மெண்ட் நம்ம கவர்மெண்ட். ஆனா வந்து இது வந்து அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம
எம்எல்ஏ ஃபண்டில் கொடுத்த மேடம் சேங்ஷன் ஆகல. இப்போ ஜெனரல் ஃபண்டில் டெண்டர் வைக்க முன்னாடி வாங்கி டெண்டர் வச்சிருக்கோம்.
முன்னுரிமை தேவையில்லைங்க சார். கவுன்சிலரே பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசம் போன மலையில இருந்து சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
அதில் அடைப்பு நிறையா இருந்துச்சு. இப்போ நம்ம அங்கே கோழி கடைக்காரங்க அந்த
சரி, எப்ப சார்? ஓகே சார், எப்ப சார் அதை சரி பண்ணுவீங்க?
ஒரு 15 நாள் இப்போ ரெகுலராக இப்போ இல்லைங்க மேடம். எப்போ மழை வரப்போ அது அப்பப்போ அது வந்து மேடம் 80 அடி ரோடுக்கு வந்து பாதாள சாக்கடை வந்து நம்ம இதுக்கிட்டே இருக்குங்க மேடம்.
இல்ல என்ன பண்ணா அந்த இடத்துல தண்ணி தேங்காது?
நம்ம கிருஷ்ணா இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பக்கத்தில் இருக்குது, அது வரைக்கும் கொண்டு வர முடியாது மேடம். அதனால் எம்பதி ரோட்டில், மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் எம்பதி ரோட்டில் அந்த கார்னரில் தான் கொண்டு வந்து ஜாயின் பண்ணணும் மேடம்.
அதுக்கு மேன்ஹோல் இதெல்லாம் போட்டால் எவ்வளோ செலவாகும் சார்?
அதான் 10 லட்ச ரூபா எஸ்டிமேட் போட்டிருக்கு மேடம். அதை ரெடி பண்ணி எம்எல்ஏ ஃபண்டில் உடனே கொடுத்து ரெடி பண்ணுறேன்னாங்க. அப்புறம் எம்எல்ஏ ஃபண்டில் ஜனப்போ தான் நம்ம வாங்கி ரெடி பண்ணோம்.
நீங்க கூட பாத்தீங்களா மேடம்? நீங்க போய் அந்த ஏரியால பார்த்து நீங்க பார்த்து ஒரு 20 நாள் இருக்குங்களா?
இப்போ முதல்ல இருந்து இப்போ அவங்களுக்கு ஃபைன் பண்ணி சரி பண்ணியிருக்கேன் மேடம். இப்போ அவங்க போடக்கூடாத அளவுக்கு யாருமே கழிவு போடக்கூடாதுன்னு ஃபைன் பண்ணியிருக்கோம் மேடம். அதனால் இனிமேல் போட மாட்டாங்க. அது ஒரு
சரி, இந்த கவுன்சிலர் பேச
அக்கா அதே போல அக்டோபர்
டெவலப் பண்ணி அந்த 40 வார்டு கவுன்சில் கொண்டு விட்டு நீங்க லைட் இழுப்பீங்களா? இப்ப இந்த ஒரு எக்ஸாம்பிள் இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு இந்த வார்டு கவுன்சில் கொடுத்தாங்கன்னா எனக்கு லைட்டு கம்பம் வேணுங்கிறாங்க. அது வந்து இப்ப தேவையா தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சில் கொடுக்கறது வந்து தேவையா அந்த இடத்துல போய் பாருங்க. கண்டிப்பா லைட்டு கம்பம் தேவையில்லாம யாரும் கொடுக்க மாட்டாங்க. போய் பார்த்துட்டு இன்னைக்கு நான் என்ன சொன்னா இந்த கூட்டம் விட்டுருங்க, அடுத்த கூட்டத்திலயாவது நீங்க அப்ளிகேஷன்ல நீங்க அப்லோட் பண்ணமா பண்ணக்கூடாதா? நீங்க 48 வார்டு வர்ற வரைக்கும் நீங்க வந்து ஒரு மன்றத்துல நீங்க பதில் சொல்றீங்க
இப்போ கையில் இருக்கிறது இப்போ நாங்கள் இமிடியேட்.
சார். இவங்க வச்சு ஜூலை மாசம், July, August, September, October, November, December 6 மாசம் ஆகுது சார். அந்தந்த வார்டு கவுன்சில் கொடுக்கறது அப்பப்ப நீங்க அப்லோட் பண்ணுங்க. நான் இபில கூப்பிட்டு கேட்கல மேடம், நீங்க ஆன்லைன்ல ஏற்கனவே நான் எஸ்டிமேட் கொடுக்கணும், நான் போட்டு கொடுக்க ரெடியா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப எங்க நிக்குது? நம்ம ஆபீஸ் தான் நிக்குது. இல்ல அதுக்கும் ஒரு 2000 5000 ஒரு இது அதுக்கும் பணம் இல்லைங்களா?
ஏரியா போய் பாருங்க, அவ்வளோ புதா இருக்கு.
மொத்தத்துக்கு நிர்வாகம் நீங்க செயல்படுறது மொத்தம் எங்க தமிழ்நாடு முதல்வருக்கும் எங்க அமைச்சருக்கும் வந்து நீங்க கெட்ட பேர் எடுக்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு வந்து நீங்க நிதி நிலைமை எங்கிட்ட நீங்க அது வந்து பண்றது எங்களோட வேலை. எங்களுக்கு நாங்க சார் எங்களுக்கு அடிப்படை வசதி தான் கேட்கறோம். நாங்க ட்ரைனேஜோ இல்ல ரோடோ நாங்க கேட்கல. அது எங்க அமைச்சர் வாங்கி கொடுத்துருவாரு அரசோட நிதி. ஏன்னா பண்ண முடியாது, ஃபுல்லா ரோடு ட்ரைனேஜ் பண்ண முடியாது பொது நிதியில. அடிப்படை வசதி தான் சார் செய்யறதுக்கு நம்ம இருக்கோம்.
சார் அந்த ஏரியா போய் பாருங்க சார், எவ்வளோ ஒரு இதாக இருக்கு.
அலாட்மெண்ட் இருக்கா இல்லையா, இல்லை செய்யக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மாமன்றத்துக்கு தெரிவிக்கணும்.
அதாவது 27 கோடி ரூபாய் இருந்த வருமானம் எனக்கு 50 கோடி ரூபாய் ஆயிருச்சு. நான் அதை நான் கேட்க வரல. நான் என்ன சொன்னேன், நான் எப்பவும் சொல்றேன், நாங்க வந்து மழைநீர் வடிகாலோ ரோடோ நாங்க கேட்க கிடையாது. அது அரசாங்கத்துல அரசோட நிதி உதவி பெற்று நம்ம இங்க செஞ்சுக்கலாம். அடிப்படை பேசிக்கான குடிநீர், மின்விளக்கு, இந்த சுகாதாரத்துக்கு மட்டும் தான் நாங்க கேட்கிறோம்.
சின்ன சின்ன ஒர்க்கு மட்டும் தான் மேம்.
அதை
எல்லாம் ஒரே வாடை அடிக்குது. ரொம்ப எம்ஹெச்ஓ இருக்கிறப்போ சொன்னா அவர் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. இது அந்த பக்கமே உள்ளுக்கே போக முடியாது, ரொம்ப துர்நாற்றமா அடிக்குது. குப்பையை வாங்கி வாய்க்காலே போட்டு போயிடுறாங்க. கேட்டா போடுறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறாங்க.
நம்ம கார்பரேஷன் ஆளுங்க போடுறாங்களா?
ஆமா ஆமா. பசுபதி பாளையத்திலே கொண்டு போய் எல்லாமே கழிவுகள் எல்லாமே அங்கதான் போடுறாங்க. வீடியோ போட்டு வீடியோ கூட எனக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
அது யாரு என்னன்னு பார்த்து அவங்க கிட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு.
கார்பரேஷன் ஆளுங்கன்னா நீங்க போடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அப்புறம் நீங்க
ஆனா நான் இல்லை, நான் இருந்தாதான் சொல்லுவேன். நான் போய் குப்பையை கொட்டுட்டு இருக்கும்போது
இல்ல சொல்லி யாருன்னு வீடியோ பார்த்து அண்ணா அப்புறம் மேடம், இந்த நாலாவது ஜோனு ஒவ்வொரு தடவும் காவிரியில தண்ணி வரையில வருஷம் வருஷம் பிரச்சனை வருது. அதுக்கு நிரந்தர தீர்வு இப்போ திருச்சியில இருக்கு. பாலம் போட்டு அந்த பாலத்துல பைப் லைன் மெயின் ரோடு கொண்டு வந்துடுறாங்க. ஒவ்வொரு தடவை பைப் லைன் டேமேஜ் ஆகுது. அதுக்கு 30 லட்சம் 40 லட்சம் செலவு பண்றாங்க. தயவு செஞ்சு அதை பண்ணுங்க. அது பண்ணு இப்போ ஒவ்வொரு தடவை 40 நாள் தண்ணியாகி அங்கே வேற தண்ணி கொடுத்து கரெக்ட் பண்ணா ஒவ்வொரு தடவை இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. இது குடிநீர் பிரச்சனை, ஆதாரமான பிரச்சனை. இப்போ 4-5 நாள் ஆகுங்கிறாங்க. இப்போ மறுபடியும் 15 நாள் 20 நாள் போச்சுன்னா சங்கடப்படுவாங்க. அது உடனே நடவடிக்கை எடுங்க.
இல்லைங்க, அது பெர்மனன்ட் சொல்யூஷன் வந்து அவங்க பார்க்க போயிருக்காங்க. காலையில இருக்காங்க, எடுத்து அது வந்து ஒண்ணே.
சொல்லுங்க.
எடுத்துக்கிட்டு இருக்கேன், இதுவரை எடுத்துக்கிட்டு இருக்கேன். மன்றத்தில் எல்லாம் தீர்மானம் வச்சு ஒவ்வொரு மன்றத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம 5-5 லட்சம் ரூபா ஒரு மண்டலத்துக்கு வச்சு 20 லட்சம் ரூபா 20 லட்சம் ரூபா 20 லட்சம் ரூபா நம்ம 3 வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஜேசிபி ரிப்பேர் ஆகி 2 வருஷம் ஆச்சு, அது ஓட்ட முடியலன்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த ஜேசிபி நம்ம வாடகைக்கு எடுத்த ஜேசிபி வச்சிருந்தாலே 37 37 56 லட்சத்துக்கு 2 ஜேசிபி, 64 லட்சத்துக்கு 2 ஜேசிபி எடுத்திருக்கலாம். மண்டலத்துக்கு ஒரு ஜேசிபி வாங்குற மாதிரி ஒரு முதல்ல துணை மேயர் கூட சொன்னாங்க, மேயர் சொன்னாங்க, யாராவது டொனேட்டட் கொடுக்குறோம்னு இருக்காங்க, அது கூடயாச்சும் வாங்குங்க ஒன்று. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இத்தனை தீர்மானம் போட்டு நம்ம இது பண்ணுறோம். இது ஒரு ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொரு ஜேசிபி நீங்கள் மாநகராட்சியில் கண்டிப்பாக அது பண்ணி கொடுங்க.
இல்லைன்னா அன்னைக்கே கமிஷனர் அவரோட பேசினேன் நான் இதுங்க. ஆனா அன்னைக்கு நாங்களும் கமிஷனர் எல்லாமே பேசினோம்.
இது 20 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா வருஷம் வருஷம் நம்ம வச்சு தீர்மானத்தில் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நானுமே
புது ஜேசிபி எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. 4 பைக்கு
இல்லைண்ணா நீங்க
ஆனா இந்த கருத்துமே நான் சொல்லலான்றதை நீங்க சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக இது ரொம்ப சங்கடம் வருது. வருஷத்துல 2 ட்ரிப் எடுத்துடலாம் இந்த ஜேசிபி வாடகை. ஒரு ட்ரிப்பு 5 லட்சம் ரூபாய்க்கு எடுக்கிற ஒரு மண்டலத்துக்கு, ஒரு ட்ரிப்பு 3 ட்ரிப்பு எடுக்கிறேன், 6 ரூபாய்க்கு எடுக்கிறேன், 4 ரூபாய்க்கு எடுக்கிறேன் ஒரு மண்டலத்தில். நீங்கள் அதை நீங்கள் சொந்தமாக ஜேசிபி வாங்கிட்டீங்கன்னா நமக்கு முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
அது கண்டிப்பாக அவசியம் நீங்கள் இதை மட்டும் கொஞ்சம் அடுத்த மன்றத்தில் தீர்மானமாக வச்சு இதை பாஸ் பண்ணி கொடுத்து வண்டி 4 மண்டலத்துக்கு 4 வண்டி எடுக்கிற வேலையை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துருங்க.
ஸ்வச் பாரத் மிஷன்ல நம்ம.